الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா மன்னர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமி இருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த வாரம் கஅபாவை குறித்தும் அதன் சிறப்புகளை, மாண்புகளை, வரலாறுகளை குறித்தெல்லாம் பார்த்தோம். அல்லாஹுவை கொண்டும் ரசூலை கொண்டும் ஈமான் கொண்ட ஒரு முஃமின் எப்படி கஅபத்துல்லாவை பார்க்க வேண்டும், அதை ஆறத்தழுவ வேண்டும், அதை முத்தமிட வேண்டும் என்று நேசிக்க வேண்டுமோ, ஆசைப்பட வேண்டுமோ, அதுபோலவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மதீனமா நகரத்திற்கு சென்று அவர்களுடைய ரவுலாவை ஜியாரத் செய்ய வேண்டும். அங்கு நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா ரசூலல்லாஹ் என்று வாய் நிறைய மனம் நிரம்ப சலாம் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். மக்காவின் மீது ஒரு முஃமினுக்கு இருக்கக்கூடிய பிரியத்தை விட, மக்காவின் மீது ஒரு முஃமின் கொள்ள வேண்டிய காதலை விட, மதீனாவின் மீது ஒரு முஃமின் அதிகம் அதிகமான நேசங்களை, அதிகப்படியான காதலை கொள்ள வேண்டும்.
காரணம், மக்கா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெளியேற்றிய பூமி. மக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரட்டிய பூமி. ஆனால் மதீனா நபிகள் நாயகத்தை அரவணைத்த பூமி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த பூமி. பெருமானாருக்கு மாத்திரமல்ல, நாயகத்தோடு யாரெல்லாம் வந்தார்களோ அத்தனை சஹாபுகளுக்கும் அடைக்கலம் கொடுத்த, வாழ்வு கொடுத்த பூமி மதீனா மாநகரம். பெருமானார் மக்காவை விட்டு வேறொரு நாடுக்கு செல்ல வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தம் வந்த போது ஹிஜ்ரத் செய்ய அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்ட பூமி மதீனா மாநகரம். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நகரத்தின் மீது அளவு கடந்த பாசத்தை வைத்தார்கள், வைக்கும்படியும் கூறியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களோடு மக்காவை விட்டும் மதீனாவிற்கு புலம் பெயர்ந்த போது மதீனாவினுடைய சூழ்நிலை சஹாபிகளுக்கு ஒத்து வரவில்லை. அதனுடைய சீதோஷண நிலை சஹாபிகளுக்கு ஒத்து வரவில்லை. எனவே சஹாபாக்கள் ஆரம்ப காலத்தில் நோய்வாய்ப்பட்டார்கள், நோயினால் அவதியுற்றார்கள், காய்ச்சலினால் கடும் சிரமத்திற்குள்ளானார்கள். சில சஹாபிகள் அந்த வருத்தத்தை, வேதனையை தாங்கிக் கொள்ள முடியாமல் கவிதைகளாக கூட படித்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்ட போது அப்பொழுது சொன்னார்கள், மரணம் தன்னுடைய செருப்புவாரை விட ஒரு மனிதனுக்கு சமீபமாய் அருகிலே இருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு மனிதனும் தன் குடும்பத்துடன் காலை பொழுதை அடைகிறான் என்று படித்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், இந்த உத்துபாவும் ஷைபாவும் உமையாவும் எங்களை எங்கள் நாட்டை விட்டும் வெளியேற்றி ஒரு நோய் பிரதேசத்திற்குள் விரட்டி அடித்ததைப் போல அவர்களையெல்லாம் உன் ரஹ்மத்தை விட்டு விரட்டி அடிப்பாயாக என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆ செய்தார்கள். இப்படி சஹாபிகளுக்கு மதீனாவுடைய சூழ்நிலை ஒத்து வராமல் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த அந்த வேதனையெல்லாம் வெளிப்படுத்திய போது அதை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனா கமா ஹப்பப்த மக்கா. மக்காவை எங்களுக்கு நேசத்திற்குரிய பூமியாய் ஆக்கியதைப் போல மதீனாவை எங்களுக்கு பிரியத்திற்குரிய பூமியாய், நேசத்திற்குரிய பூமியாய் ஆக்கு என்கிற வார்த்தையோடு நாயகம் நிற்கவில்லை. அடுத்த வார்த்தை சொன்னார்கள், அவ் அஷத்து, மக்காவை நேசித்ததை விட அதிகப்படியான நேசத்தை மதீனாவின் மீது எங்களுக்கு கொடுத்து விடு ரப்பே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருப்பதை நம்மால் பார்க்கிறோம்.
கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்குள் காலடி எடுத்து வைப்பதற்கு முன்பு வரை அந்த நகரம் யஸ்ரிப் என்று அழைக்கப்பட்டது. அந்த நகரம் வாழ்வதற்கு தோதுவில்லாத பூமியாய், ஒரு சாபத்திற்குரிய பூமியாய், ஒரு பழிப்பிற்குரிய ஒரு பூமியாய் தான் பார்க்கப்பட்டது. என்றைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நகரத்திற்குள் காலடி எடுத்து வைத்தார்களோ அன்றிலிருந்துதான் அந்த மண் ஒரு பரக்கத்திற்குரிய மண்ணாய், ஒரு மகத்துவத்திற்குரிய மண்ணாய், ஒரு புண்ணியம் நிறைந்த பூமியாய் அந்த பூமி மாறியது என்று வரலாறுகள் சொல்கின்றன. பெருமானார் சென்றதற்கு பின்பு அந்த மண்ணை அல்லாஹ் எவ்வளவு தூரம் புனிதம் நிறைந்ததாய் ஆக்கினான் என்றால், ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவர்கள் தபூக் போரில் இருந்து தன் தோழர்களோடு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது மதீனாவிற்குள் வந்து விட்டார்கள். கடுமையான காற்று அடிக்கிறது. மதீனாவினுடைய புழுதிகள் எல்லாம் பறந்து சஹாபாக்களுடைய முகங்களின் மீது படுகிறது. சஹாபாக்கள் முகத்தின் மீது மண் படக்கூடாது என்பதற்காக கரங்களை வைத்து மறைத்துக் கொள்கிறார்கள். சிலர் ஆடையை வைத்து மறைத்துக் கொள்கிறார்கள். இந்த காட்சியை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் தெரியுங்களா? எல்லோருக்கும் மாற்றமாய் பெருமானார் உடுத்தி இருந்த அந்த உடையை, அந்த ஆடையை விளக்கி காட்டியவராய் தன் நெஞ்சை விரித்து தன் மேனி மீது மண் படுவதற்கு ஏற்றாற் போல் தன் மேனியை திறந்து காட்டினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி இன்ன ஃபீ குபாரிஹா ஷிஃபாஅ மின் குல்லிதா. அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், மதீனத்து மண்ணிற்கு நோய்களை குணப்படுத்தக்கூடிய, நோய்களுக்கெல்லாம் நிவாரணம் தரக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மனிதர் பெருமானாரிடத்தில் ஓடோடி வந்தார். நாயகமே, என் காலில் அடிபட்டு விட்டது, கடுமையான காயம் ஏற்பட்டு விட்டது, ஏதேனும் செய்யுங்களே என்று வந்து பெருமானாரிடத்தில் முறையிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் காலிலே போட்டிருந்த கட்டை அகற்றிவிட்டு அவர்களுடைய காயத்தை பார்த்துவிட்டு மதீனத்து மண்ணை கரங்களிலே எடுத்தார்கள். தன்னுடைய முபாரக்கான உமிழ்நீரை கொஞ்சம் போட்டார்கள். இரண்டையும் கலந்து அந்த காயத்தில் வைத்துவிட்டு துவா செய்தார்கள். பிஸ்மில்லாஹி துர்பத்து அருளினா பிரீகத்தி பஅலினா யுஷ்ஃபா சகீமுனா பிஇத்னி ரப்பினா. அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நான் துவங்குகிறேன். இது சாதாரண மண் அல்ல, இது மதீனத்து மண்ணாக இருக்கும். எச்சியோடு கலந்து இந்த மண்ணை வைத்தால் அல்லாஹ்வுடைய நாட்டத்தால், அவனுடைய உத்தரவால் நோய்களுக்கு இது நிவாரணமாய் அமையும். அல்லாஹ் இதன் மூலம் குணத்தை ஏற்படுத்துவான் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மண்ணை வைத்தார்கள். அந்த மண் ஷிஃபாவை கொடுத்தது என்று பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பு ஒரு சாபத்திற்குரிய மண்ணாய் பார்க்கப்பட்ட அந்த பூமி பெருமானார் வந்ததற்கு பின்பு அந்த மண் பரக்கத் பொருந்திய மண்ணாய், மகத்துவம் நிறைந்த மண்ணாய் பார்க்கிறோம். அந்த மண்ணை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவு கடந்து நேசித்தார்கள். எவ்வளவு நேசித்தார்கள்! அபூ ஹுமைது ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் யுத்தத்திலிருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. மதீனாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஓடை, அந்த ஓடைக்கு வந்ததும் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், இன்னி முஸ்ரிஉன் ஃபமன் ஷாஅ மின்கும் ஃபல்யுஸ்ரி மஇ. இப்பொழுது நான் வேகமாக வாகனத்தை ஓட்டப் போகிறேன், என்னோடு வேகமாக வருபவர்கள் எல்லாம் வாருங்கள், இல்ல நான் பொறுமையாய் நிதானமாய் வருவேன் என்றால் பொறுமையாய் நிதானமாய் விருப்பப்பட்டவர்கள் வாருங்கள் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாகனத்தை வேகமாக ஓட்டினார்கள். மதீனாவினுடைய எல்லைக்குள் வந்ததும் மதீனாவை பார்த்து விட்டு சொன்னார்கள், ஹாதிஹி தாபா, ஹாதிஹி தாபா, இது தாபா, இது மதீனா, இது மதீனா என்று சொன்னார்கள். அங்கிருக்கக்கூடிய உஹது மலையை பார்த்து விட்டு சொன்னார்கள், இது உஹது மலை, இது நம்மை பிரியப்படுகிறது, நான் உஹதை பிரியப்படுகிறேன் என்றார்கள். இப்படி மதீனாவின் மீது கொண்ட அன்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் மதீனாவை விட்டு மக்காவிற்கு பெருமானார் போவார்களோ அந்த மக்காவில் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கக்கூடிய பிரார்த்தனை, அல்லாஹும்ம லா தஜஅல் மனாயானா பிமக்கத அத்தா யஹ்ருஜ மின்ஹா. ரப்பே, மதீனா விட்டுட்டு நான் மக்காவுக்கு வந்துட்டேன், ஒரு வேலையாய் பணியாய் வந்திருக்கிறேன், இந்த மக்காவில் இருக்கிற போது என்னை மௌத்தாக்கிறாத. பெருமானார் கேட்டதுவா, மக்காவை விட்டும் வெளியேறி மதீனாவுக்கு செல்கிற வரை, நான் போகிற வரை என்னுடைய மரணம் வந்துவிடக் கூடாது, மதீனாவில் தான் மௌத்தாக வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரியப்படக்கூடிய அளவிற்கு அந்த பூமி நாயகத்தின் காதலுக்கு சொந்தமாயிருந்தது. கவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், அப்பொழுது யமன் தேசம் முஸ்லிம்களால் வெற்றி கொள்ளப்படும். யமன் தேசம் வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பின்பு மதீனாவிலிருந்து ஒரு கூட்டத்தினர்கள் தங்களுடைய பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு, குடும்பத்தை அழைத்து கொண்டு, ஒட்டகத்தை ஓட்டிக்கொண்டு யமன் தேசத்தில் போய் குடியேறுவார்கள். பெருமானார் சொன்னார்கள், வல் மதீனத்து கைருல் லஹும் லவ் கானு யஅலமூன். ஆனால் அவர்கள் தங்குவதற்கு தகுந்த பூமி, சிறந்த பூமி மதீனாதான், அவர்கள் அறிந்திருக்க வேண்டாமா என்பார்கள். அடுத்து சொன்னார்கள், யமன் வெற்றி கொள்ளப்படுவதை போல ஷாம் ஒரு காலத்தில் வெற்றி கொள்ளப்படும். ஷாம் வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பின்பு ஒரு கூட்டம் தங்கள் ஒட்டகங்களை ஓட்டிக்கொண்டு குடும்பத்தை எல்லாம் அழைத்து கொண்டு ஷாமில் போய் குடியேறுவார்கள். வல் மதீனத்து கைருல் லஹும் லவ் கானு யஅலமூன். ஷாம் சிறந்த பூமி அல்ல, மதீனா தான் சிறந்த பூமி, அவர்கள் அறிந்திருக்க வேண்டாமா என்றார்கள். ஈராக் ஒரு காலத்தில் வெட்டி கொள்ளப்படும், அப்பொழுது ஒரு கூட்டம் அங்கு போய் குடியேறுவார்கள். வல் மதீனத்து கைருல் லஹும் லவ் கானு யஅலமும். ஈராக்கும் சிறந்ததல்ல, மதீனா தான் தங்குவதற்கு சிறந்த பூமி, அவர்கள் அறிந்தவர்களாக விளங்கியவர்களாக இருக்க வேண்டாமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்லிம்கள் கீழ் எந்த நாடு வேண்டுமானாலும் வரலாம், எந்த நாட்டின் ஆட்சியும் அதிகாரத்தையும் நாம் கைப்பற்றலாம். ஆனால் எல்லா நாடுகளையும் விட தங்குவதற்கு தோதுவான சிறந்த பூமி அது மதீனா தான் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். காரணம், மதீனத்து மண் அது சாதாரணமான மண் அல்ல, பரக்கத் நிறைந்த மண். எவ்வளவு பெரிய பரக்கத்! மக்காவிலே அல்லாஹ் செய்த பரக்கத்தை விட மதீனாவில் செய்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துவா. புகாரிலே ஒரு ஹதீஸ் வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துவா செய்தார்கள், அல்லாஹும்ம ஜஅல் பில் மதீனத்தி லஅஃபை மா ஜஅல்த பி மக்கா. ரப்பே, மக்காவில நீ என்ன பரக்கத்தை செய்திருக்கிறையோ அதை விட இரட்டிப்பாய் இரு மடங்கு அதிகமாக மதீனாவில் நீ பரக்கச் செய் என்பதாய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்ததின் விளைவு மதீனா ஒரு பரக்கத் பொருந்திய மண்ணாய், பரக்கத் பொருந்திய பூமியாய் பார்க்கப்படுகிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கேயே வாழ்ந்து அங்கேயே மரணித்து அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று விரும்பினார்கள். ஒவ்வொரு சஹாபியும் ஆசைப்பட்டதும் அதுதான். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய தருணம். ஒரு நாள் மிம்பரின் மீது நின்று கொண்டு எல்லோருக்கும் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹதீஸை சொல்றாங்க. சுவனத்தில் ஒரு மாளிகை இருக்கிறது. அந்த மாளிகையினுடைய வாயிலில், அந்த மாளிகைக்கு 500 வாயில்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு வாயிலிலும் 5000 ஹூரில் ஈன்கள் இருப்பார்கள். அந்த மாளிகைக்குள் எல்லோரும் நுழைந்து விட முடியாது. யார் நபியாக இருக்கிறாரோ அவர் மாத்திரமே அந்த மாளிகைக்குள் நுழைய முடியும் என்று சொல்லிட்டு, சும்ம இல்தஃபத்த உமர் இலா கபரின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரவுலாவை நோக்கி தன் தலையை திருப்பி பெருமானாரை நோக்கி சொன்னார்கள், யா சாஹிபல் கப்ர் ஹனி அன் லக், ஹனி அன் லக். நபிகள் நாயகமே, நீங்கள் நபியாக இந்த உலகத்தில் அவதரித்தீர்கள், எனவே உங்களுக்கு வாழ்த்துக்கள் உண்டாகட்டும், வாழ்த்துக்கள் உண்டாகட்டும், நீங்கள் அந்த மாளிகைக்கு தகுதி பெற்றவர்களாய் ஆகிவிட்டீர்கள். பிறகு உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யார் சித்தீக்காக இருக்கிறார்களோ அவர் அந்த மாளிகைக்குள் நுழைவார் என்று சொல்லிவிட்டு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுடைய கபரை நோக்கி தலையை திருப்பினார்கள். ஹனி அன் லக யா அபூபக்கர், அபூபக்கரை உங்களுக்கும் வாழ்த்துக்கள் உண்டாகட்டும், நீங்களும் அந்த மாளிகைக்கு தகுதி படைத்தவர்களாய் ஆகிவிட்டீர்கள். மூன்றாவதாய் சொன்னார்கள், யார் ஷஹீதாக இருக்கிறார்களோ அவரும் அந்த மாளிகைக்குள் நுழைவார் என்று சொல்லிவிட்டு தன்னை நோக்கி கை காட்டியவராய் பேசினார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமரே, அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குமா? அந்த பாக்கியத்திற்குரிய மனிதனாய் நீ மாறுவாயா என்று அவருடைய ஆசையை சொல்லிவிட்டு சொன்னார்கள். நிச்சயமாக அல்லாஹ்வாகிறவன் இன்னல்லதி அஹ்ரஜனி மின் மக்கத்த இலல் மதீனா காதிருன் அலா ஐ யசூக இலைய ஷஹாதா. மக்காவில் இருந்து மதீனாவிற்கு வெளியேற்றிய அல்லாஹ் ஷஹாதத்தையும் என் பக்கம் கொண்டு வருவதற்கு சக்தி படைத்தவனாக இருக்கிறான். கண்டிப்பாய் அல்லாஹ் எனக்கு அந்த பாக்கியத்தை தருவான் என்று சொன்னார்கள். அதற்கப்புறம் உமர் ரலியல்லாஹு செய்த அதிகப்படியான நேரங்களில் செய்த துவா, அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக், ரப்பே உன் பாதையில் ஷஹீதாகக்கூடிய பாக்கியத்தை தா, வஜ்அல் மௌத்தி ஃபீ பலதி ரசூலிக், உன்னுடைய நேசருடைய ரசூலுடைய பூமியில் மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை தா என்கிற ஒரு முரண்பட்ட விஷயத்தை தன் துஆக்களை கேட்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. மதீனா ஒரு ஹரமுக்குரிய பகுதி. மக்கா எப்படி ஹரமுக்குரிய பகுதியோ மதீனாவும் ஹரமுக்குரிய பகுதி. அந்த பகுதிக்குள் அடுத்தவரை கொலை செய்வது கூடாது. ஒருவர் இன்னொருவரை கொலை செய்துவிட்டு அந்த பகுதிக்குள் நுழைந்து விட்டால் பழிக்கு பழி கூட அவரை வாங்கக்கூடாது. ஹரமிலிருந்து வெளியேற்றித்தான் அவரை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று சட்டம். அப்பேற்பட்ட புண்ணிய பூமியில் இருக்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. கேட்கக்கூடிய துவா என்ன? ஷஹாதத், அடுத்தவர்களாய் வெட்டப்பட்டு நான் உயிர் பிழக்க வேண்டும் என்கிற வார்த்தை. அதே போல் என் மௌத் எங்க இருக்கணும்? மதீனாவிற்குள் நடக்க வேண்டும் என்கிற முரண்பாடான இரண்டு விஷயத்தை கேட்டார்கள். ஆனால் அல்லாஹ் கபூல் செய்தான். ஒரு மஜூசியால், பிற மதத்தை சார்ந்தவரால் வெட்டப்பட்டு உமர் ரலியல்லாஹு கொல்லப்பட்டார்கள், மதீனாவிலே அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு நபித்தோழரும் நம்முடைய ஒவ்வொரு முன்னோர்களும் சரி, மதீனாவின் மீது அளவு கடந்த காதலை வெளிப்படுத்தினார்கள். அங்குதான் மரணிக்க வேண்டும் என்று ஆசையும் பட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த புனிதம் நிறைந்த மதீனாவுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசை வேண்டும், தேட்டம் வேண்டும், ஏக்கம் வேண்டும். அங்கு துயில் கொண்டு கொண்டிருக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலாவுக்கு முன்னால் நின்று சலாம் சொல்வது என்பது அது சாதாரணமான விஷயம் அல்ல. ஒருவர் உயிரோடு பெருமானார் உயிரோடு இந்த உலகத்தில் மண்ணின் மேல் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒருவர் வந்து பெருமானாரை சந்திக்கிறார். அவருக்கு எந்த அந்தஸ்து இருக்கும்? பெருமானார் சொல்கிறார்கள், என்னுடைய வஃபாத்துக்கு பின்பு ஒருவர் வந்து என்னை ஜியாரத் செய்கிறார் என்று சொன்னால் அவர் அதுபோல்தான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன் ஸாரனி மையிதன் ஃபகஅன்னமா ஸாரனி ஹய்யன்.
ஒருவர் நான் இறந்ததற்கு பின்பு என்னை வந்து சந்திப்பாரையானால், நான் இந்த மண்ணின் மேலே உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது சந்தித்தால் என்ன அந்தஸ்து இருக்குமோ அதுதான் இவருக்குரிய அந்தஸ்து என்றார்கள். அடுத்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வமன் ஸார கப்ரி வஜபத் லஹு ஷஃபாஹத்தி யௌமல் கியாமா. எவர் என்னை வந்து ஜியாரத் செய்வாரோ நாளை மறுமையிலே அவருக்காக பரிந்துரை செய்வேன் என்றார்கள். மூன்றாவது ஒரு செய்தி சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வமா மின் அஹதி மின் உம்மதி சஅத்துன் சும்ம லம் யஸுருனி ஃபலைஸ லஹு உதுருன். ஒருவர் என்னை சந்திப்பதற்குண்டான எல்லா வாய்ப்புகளையும் வசதிகளையும் பெற்றிருக்கிறார், இருந்தாலும் என்னை வந்து சந்திக்கவில்லை என்றால் இதை குறித்து நாளை மறுமையில் விசாரணை செய்யப்படும் போது அவர் எந்த காரணத்தை முன்வைத்தாலும் அந்த காரணம் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், அங்கே போய் சந்திப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம், முக்கியத்துவம் என்பதை நாம் உணர வேண்டும். அங்கே போய் சந்திப்பது மட்டுமல்ல, அந்த ஜியாரத்தின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரவுலாவுக்கு முன்னால் நிற்கிற போது மிகுந்த ஒழுக்கத்தோடும் மரியாதையோடும் கண்ணியத்தோடும் இருக்க வேண்டும். அபூ ஜஅஃபருல் மன்சூர் என்கிற ஹலீஃபா, அவருக்கும் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கும் மத்தியில் தர்க்கம் ஏற்படுகிறது. ஹலீஃபா என்கிற தோரணையில் கொஞ்சம் குரலை உயர்த்தி சத்தத்தை உயர்த்தி மன்சூர் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல ரவுலா ஷரீஃப் பக்கத்துல மஸ்ஜிது நபவியில் வைத்து பேசுகிறார்கள். உடனே மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கலீஃபா என்று கூட பார்க்காமல் கேட்டார்கள், எந்த இடத்துல இருந்து உங்கள் குரலை உயர்த்தி பேசுகிறீர்கள் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அல்லாஹ் அந்த சஹாபிகள் அல்லாதவர்களையும் மூன்று விதமாக அல்லாஹ் கூறினான். மூன்று விதமான வார்த்தைகளை கூறினான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி. ஒரு கூட்டத்தாரை அல்லாஹ் ஒழுக்கப்படுத்தி பேசினான். சஹாபிகளில் ஒரு கூட்டத்தினர்கள் பெருமானாரிடத்திலே தங்கள் சப்தத்தை உயர்த்தி பேசும்போது இப்படி பேசாதீர்கள் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கி ஒழுக்கப்படுத்தினான். இன்னொரு கூட்டத்தாரை அல்லாஹ் புகழ்ந்து பேசினான். இன்னல்லதீன யகுல்லூன அஸ்வாத்தஹும் இந்த ரசூலில்லாஹ் உலாயிகல்லதீன இம்தஹனல்லாஹு குலூபஹும் லித்தக்வா லஹும் மக்ஃபிரத்து வ அஜ்ருன் அலீம். நாயகத்திடத்தில் யார் பணிவோடு பேசினார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய கூலி இருக்கிறது, அவர்களுக்கு மன்னிப்பு இருக்கிறது என்று அல்லாஹ் ஒரு கூட்டத்தாரை புகழ்ந்து பேசினான். மூன்றாவது ஒரு கூட்டத்தை அல்லாஹ் பேசுகிறான், இகழ்ந்து பேசுகிறான். யாரை தெரியுமா? யார் மற்றவர்களை அழைப்பதை போல் நபிகள் நாயகத்தை அவர் வீட்டுக்கு வெளியில் இருந்து சாதாரணமாய் ஏளனத்தோடு அழைத்தார்களோ அவர்கள் அறிவில்லாதவர்கள் என்று குர்ஆனிலே பேசுகிறான். இப்படி இருக்க பெருமானாருடைய மஸ்ஜிது நபவியிலே நின்று கொண்டு நீங்கள் குரல் உயர்த்தி எப்படி பேச துணிவு வந்தது என்று கேட்டபோது அபூ ஜாஃபர் மன்சூர் கூனி குறுகி அமைதியாய் நின்றார்கள் என்று வரலாறு. அந்த இடத்திற்கு போவது பாக்கியம். போவதற்கு வாய்ப்பு கிடைக்குமையானால் அங்கே ஒழுக்கத்தையும் கண்ணியத்தும் பேண வேண்டும் என்று நமக்கு உலமாக்களும் சரி ஹதீசுகளும் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மதீனமா நகரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரவணைத்த பூமி, அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த பூமி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பூமி. எல்லாவற்றிற்கும் மேலாக கியாமத்து வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணின் கீழ் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பூமி மதீனமா நகரம் என்பதை விளங்கியவர்களாய் அங்கு செல்வதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவை ஜியாரத் செய்வதற்கும் ஆசைப்பட வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்.